கள் என்பது நமது உணவு, நமது உரிமை என்பதை பதிவு செய்தார்கள். இங்கே சிலர் ஏதோ கல்லை நாங்களே இப்பதான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கண்டுபிடிச்சது போல, ஒரு ஓவர் எங்கேயோ உட்கார்ந்து காய்ச்சி எடுத்துட்டு வந்தது போல கருதுகிறார்கள். அப்படி இல்லை. தமிழனுடைய வாழ்வியலோடு இணைந்த ஒன்று கரும்பு, வாழை போல பனையும் தென்னையும். அப்படிதான் நீங்க பார்க்கணும். வேளாண்மையினுடைய விரிவாக்கம் தான் ஆடு மாடு வளர்த்தல், கோழி வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், நெசவு செய்தல், மீன் வளர்த்தல், இது போன்ற இவைகளெல்லாம் பனை தென்னை எல்லாம் வேளாண்மையினுடைய ஒரு விரிவாக்கம். அது தெரியாம கல்லுக்கு தடை போடுவது என்பது அந்த கொடுமையை நம்மளால் ஏற்க முடியாது. ஜல்லிக்கட்டுக்கு தடை போட்டார்கள், அதற்கு காரணம் உங்களுக்கு தெரியும். அதை எதிர்த்து முறியடித்தோம். அதிகமாக மாட்டினுடைய பயன்பாடு, நாட்டு மாடு என்றால் என்ன, ஏட்டு பால் என்றால் என்ன என்பதை தெரு தெருவாக ஊர் ஊராக பேசி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திய ஒரு மகன் நான் என்பதில் ஜல்லிக்கட்டு போராட்டம் பெரும் எழுச்சியாக வந்ததற்கு ஒரு பெரிய காரணியாக நான் இருந்தேன் என்பது யாராலும் மறுக்க முடியாது. தன்னெழுச்சியாக நம் பிள்ளைகள் மக்கள் போராடி அந்த தடையிலிருந்து சற்று விடுதலை பெற்றிருக்கிறோம். அதுபோல கல், எங்கள் ஐயா நல்லசாமி அவர்கள் சொன்னது போல மது என்று நிரூபித்து விட்டால் 10 கோடி தருகிறோம் என்கிறார். தாயின் மாரிலிருந்து வருகிற பால் போல பனையின் மார்பிலிருந்து இது வருகிறது. பனம்பால் தென்னம்பால். நாங்கள் அதிகாரத்துக்கு வரும்போது வந்த உடனே கல் என்றதை நீக்கிவிட்டு பனம்பால் தென்னம்பால் ஈச்சம்பால் மூலிகை சாறு என்றுதான் கடைகளை திறப்போம். சீமை சரக்குகளை தடை செய்வோம். இந்த மாதிரி தெருவுக்கு 2 கடைகளை இருக்கிறதை மூடுவோம். உயர் ரக விடுதிகள், 5 நட்சத்திர விடுதிகள், சுற்றுலா தலங்கள், கடற்கரையில் இருக்கிற தங்கும் விடுதிகள், அதுக்கு வேணால் அனுமதி கொடுத்து வெளிநாட்டு பயணிகள் வந்தால் அவர்களுக்கு வேணால் அந்த வாய்ப்பை கொடுப்போம். நம்ம பிள்ளைகளுக்கு இப்படி தெருவுக்கு 2 படிப்பகம் இருக்க வேண்டிய இடங்களில் எல்லாம் தெருவுக்கு 2 குடிப்பகங்களை திறந்து வைத்திருக்கிறார்கள். கல்லை விஷம் என்கிறார்கள். அப்போது நமக்கு ஒரு கேள்வி தோன்றுகிறது, டாஸ்மாக் கடையில் விற்கிற பீர் பிராண்டி விஸ்கி எல்லாம் மிளகு ரசமா என்ற கேள்வியை கேட்க நமக்கு தோன்றுகிறது. கல் நஞ்சு என்றால், கல் மது தடை செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் அரசு நடத்துகிற டாஸ்மாக் கடையில் விற்கிற beer brandy whisky rum gin எல்லாம் கோயிலில் கொடுக்கிற தீர்த்தமா, புனித நீரா என்ற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டியிருக்கிறது. இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் கள் இறக்க தடை இல்லாத போது என் நிலத்தில் மட்டும் ஏன் தடை?